ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1845வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்து இரண்டாம் திருமொழியின் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த இரண்டாம் திருமொழியும் மூன்றாம் திருமொழியும் ராமாவதாரத்திலே ஏற்பட்ட ஈடுபாட்டை சொல்லக்கூடிய பாசுரங்கள். அந்த இரண்டுமே அரக்கர்கள் வாயிலாக தோற்றுப்போன அரக்கர்கள் பயந்து அஞ்சி அவர்கள் பாடும் பாடலாக அவர்கள் ராமபிரானிடம், இலக்குவனிடம், குரக்கின தலைவர்களிடம் வேண்டுவதாக அமைந்த பாடல்கள் இந்த ரெண்டு திருமொழியிலும் அமைந்திருக்கின்றன. தடம் பொங்கத்தம் பொங்கோ என்று சொல்லி பாடி ஆடுகிறார்கள் இந்த திருமொழியிலே. நாங்கள் இந்த பாடலிலே அரக்கர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எந்த தவறும் செய்யாதிருந்தும் எம் அரசனான ராவணன் 10 தலை படைத்த செருக்கால் ராமபிரானுக்கு தீமை செய்தான், எங்கள் மீது குற்றம் ஒன்றும் இல்லை, ஆதலால் எங்களை கொல்ல வேண்டாம் என்று அரக்கர்கள் ராமபிரானிடமும் குரக்கின தலைவர்களிடம் முறையிடுகின்றார்கள். பாசுரத்தை பார்க்கலாம். 10 நீள்முடியும் அவற்று இரட்டி பாழித் தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்பால் வைத்து கெட்டான், செய்வதொன்று அறியா அடியோங்கள். ஒத்த தோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோமன்றி வாழ்ந்தோம், அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. 10 நீள்முடியும் அவற்று இரட்டி பாழித்தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்வால் வைத்து கெட்டான், செய்வதொன்று அறியா அடியோங்கள். ஒத்த தோள் இரண்டும் ஒரு முடியும், ஒத்த தோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோமன்றி வாழ்ந்தோம், அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்பதுதான் இன்றைய பாசுரம். அருமையான ஒரு பாசுரம். இதற்கு பதவுரை பார்க்கலாம். 10 நீள்முடியும், 10 நீண்ட முடிகளைச் சூடிய தலைகளையும், அவற்று இரட்டி பாழித்தோளும், அவற்றை 10க்கு 2 2 மடங்கு 20, 20 வலிய தோள்களையும் படைத்தவன், படைத்த ராவணன் செல்வம் தன் செல்வத்தை சித்தம் மங்கையர்வால் வைத்து கெட்டான், மகளிரிடம் பெண்களிடம் மனத்தை வைத்து அழித்து கொண்டான். செய்வது ஒன்றறியா அடியோங்கள், அவன் ஏவலர்களான நாங்கள் செய்வது அறியாத மூடர்களாவோம்.
தோள் இரண்டும் ஒரு முடியும் ஒத்த, இரண்டு தோள்களும் ஒரு தலையும் உடைய பொதுவான மனித வடிவராகிய ஒருவர்தம் திறத்தோமன்றி வாழ்ந்தோம். ஒப்பற்ற பெருமாளுடைய தொடர்பு இல்லாததாலே ஒருவர்தம் திறத்தோம், அவருடைய தொடர்பு இல்லாமையாலே கெட்டோம். வாழ்ந்தோம் என்று சொல்வது இங்கே கெட்டோம் என்ற பொருளில் வந்திருக்கிறது. நல்லா வாழ்ந்த என்று சொல்வோம் அல்லவா, அது மாதிரி ஒப்பற்ற இந்த பெருமாளுடைய ராமபிரானுடைய தொடர்பு இன்மையால் கெட்டோம். அத்த எம்பெருமான் தலைவனே எம்பெருமானே எம்மை கொல்லேல் அஞ்சினோம், உயிருக்கஞ்சும் எங்களை கொல்லாதே. தடம் பொங்கத்தம் பொங்கோ, அஞ்சினமையை குறிக்கக்கூடிய பொங்கத்தம் பொங்கோ என்னும் ஒலியை எழுப்புவதே எங்களுக்கு நல்லது. பொங்கத்தம் பொங்கோ என்பதுதான் இதனுடைய பதவுரை. இதற்கு பொருள், திரண்ட பொருள் பார்ப்போம். ஸ்ரீராமபிரானே, நீண்ட 10 தலைகளையும் 20 கைகளையும் 20 தோள்களையும் உடையவனான ராவணன் பெண்ணிடம் மனத்தை செலுத்தி தன் செல்வம் அழியப் பெற்றான். இனி செய்யத்தக்கது அறிய முடியாத அவனது ஏவலர்களான நாங்கள் ஒன்றோடொன்று ஒப்பான 2 திருத்தோள்களையும் திருமுடியையும் உடையவராய் ஒப்பற்றவரான தேவரீரிடம் இதற்கு முன்பு ஈடுபடாததனால் கெட்டுப்போனோம். தலைவனே எம்பெருமானே, உயிருக்கஞ்சும் எங்களை கொல்லாமல் விட வேண்டும். அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ, தோற்றொழிந்த நாங்கள் உங்களால் உயிரிழந்து விடுவோமோ என்று பயப்படுகின்றோம். நாங்கள் அஞ்சினபடியை குறிக்கும் பொங்கத்தம் பொங்கோ என்ற ஒலியை எழுப்புவதே எங்களுக்கு தக்கது என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய பொருளாகும். எம்பெருமானை தொழுது உய்வு பெறுவதற்கு, எம்பெருமானை தொழுது உய்வு பெறுவதற்கென்றே கை கால் முதலிய உறுப்புகளோடு உடல் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உறுப்புகளிலே தலையானது தலையை வணங்கியும் கைகள் கூப்பியும் எம்பெருமானை வணங்கி வாழ்ச்சி பெறலாம். ராவணனுக்கோ 10 தலைகள் 20 கரங்கள், இத்தனை உறுப்புகளையும் கொண்டு வழிபாடு செய்து வாழ்ந்து போக பிராப்தி இருந்தும் அது செய்யாமல் மாண்டு போயினனே என்று வருத்தம் தோன்ற நின்றது முதல் அடி. சித்தம் மங்கையர்பால் வைத்து செல்வம் கெட்டான். ராவணன் போர்க்களத்திலே ராமபிரானது அம்புகளுக்கு இலக்காகி பட்டு போன பின் மண்டோதரி புலம்புகின்றாள். ராவணனே, நீ முன்பு இந்திரியங்களை எல்லாம் வென்று அதனால் மூவுலகங்களையும் வென்றாய். இந்திரியங்களை அடக்கி கொடுந்தவம் புரிந்து வரம் பெற்றமையால் மூவுலகத்தையும் வென்றவனாதலால் இப்படி கூறினாள். ராவணன் தன் இந்திரியங்களை அடக்கி கொடுந்தவம் புரிந்து வரம் பெற்றமையால் மூவுலகத்தையும் வென்றவன் ஆதலால் இப்படி கூறினாள் மண்டோதரி.
அந்த இந்திரியங்கள் இந்த பாவி நம்மை இப்படி தலையெடுக்க ஒட்டாமல் பண்ணிவிட்டானே, ஆகட்டும், தக்க சமயம் பார்த்து இவன் தலையை தட்டி ஒடுக்குவோம் என்று நெஞ்சிலே பகையை வைத்து கொண்டிருந்து இப்போது உனக்கு பதிலுக்கு தீங்கு செய்து விட்டன என்றாள் மண்டோதரி. போர்க்களத்திலே ராமன் பட்டு கிடக்கும் போது புலம்பிய புலம்பல் இது. இந்திரியங்களை அடக்காமல் அவற்றுக்கு பரவசப்பட்டு சீதையை கவர்ந்ததனால் வந்த கேடு உனக்கு விளைந்தது என்கிறாள் மண்டோதரி. அப்படியாகவே இவர்களும் மங்கையர்வால் சித்தம் வைத்து கெட்டான் என்கிறார்கள் இந்த அரக்கர்கள். இந்த விஷயம் ஒன்று மட்டும் அவனிடம் இல்லாவிடில் அவனுடைய செல்வமெல்லாம் எவ்வளவோ சிறப்புறுமே. இந்த விஷய பிராவண்யம் ஒன்றினாலே தன் செல்வம் அனைத்தும் பாழாக பெற்றான். மூன்றாம் அடியிலே வாழ்ந்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, அரக்கர்கள் வாழ்ந்தோம் என்கிறார்கள். வாழ்ந்தோம் என்பது விபரீத லட்சணை, அதாவது வஞ்ச புகழ்ச்சி அணி. கெட்டோம் என்பதே பொருள். நன்றா வாழ்ந்த நீ நல்லா கெட்டு போன அப்படிங்கிற அர்த்தம் இல்லையா? அது மாதிரி 10 தலைகளையும் 20 கைகளையும் உடையவனான ராவணனைப் போல விகாரமான வேஷம் உடையவர் அல்லாமல் அழகான 2 தோள்களையும் ஒரு திருமுடியும் உடையவரான பெருமாளிடம் ஈடுபட்டு விபீஷணாழ்வானைப் போலே நாங்களும் வாழ்ந்து போயிருக்கலாம், அதனை செய்யாமல் கெட்டுப்போனோம் என்றவாறு. ஒத்த தோள் இரண்டும், தோளுக்கு ஒரு தோளுக்கு தோளே ஓமை, அந்த தோளுக்கு இந்த தோள் ஓமை, இந்த தோளுக்கு அந்த தோள் ஓமை. சுவாமின் எங்களை கொல்லாது விட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள் அரக்கர்கள். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். 10 நீள்முடியும் அவற்று இரட்டி பாழி தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்பால் வைத்து கெட்டான். வாக்கியம் உக்தம் தசானன, ராவணா சொன்ன வார்த்தையை என்கின்றபடியே உனக்கு அவர் காலிலே விழ 10 தலை உண்டு, கைகூப்பி வணங்குவதற்கு 20 கைகள் இருக்கின்றன, அவரை சரணம் புக மாட்டாயா என்று விபீஷணாழ்வான் கூறினார் நல்லனோ. 10 தலைகளையும் வலிமையையும் பெருமையையும் உடையவனாய் 20 தோள்களையும் உடையவன். 10 தலைகளையும் வலிமையையும் பெருமையையும் உடையவனாய் 20 தோள்களையும் உடையவன். பெண்டிர் முதலிய சிற்றின்ப நுகர்ச்சியில் ஈடுபட்டு தன் செல்வத்தை அழித்தான். செய்வதொன்றறியா அடியோங்கள் ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோமன்றி வாழ்ந்தோம்.
எங்களை காத்து வந்த ராவணன் அழிந்து விட்டான். அவன் அழிந்தமையால் செய்வதறியாத நாங்கள், செய்வதும் தவிர்ப்பதும் அறியாத நாங்கள், எதை செய்வது எதை செய்யாமல் இருப்பது என்று அறியாதவரான நாங்கள் இரண்டு தோள்களும் ஒரு தலையும் கொண்டு உலகியலில் வேறுபட்ட வடிவனர் அல்லாத பெருமானை பெறாமையாலே கெட்டோம். ஏனென்றால் எங்களுக்கு கிடைத்த தலைவன் ராவணன். உலகத்தில் உள்ளபடி இல்லாமல் அவனுக்கு 10 தலைகள், 20 தோள்கள், 20 கைகள். ஆனால் அப்படி இல்லையே, உலகியல் அப்படி இல்லையே இல்லையவா? அப்படிப்பட்ட பெருமானை, ஒரு தலையும் இரண்டு தோள்களும் உடைய பெருமானை பெறாமையாலே கெட்டோம். வாழ்ந்தோம் என்பது குறிப்பு மொழியாய் விபரீத லட்சணையாய் அழிந்தோம் என்ற பொருளில் வந்தது. அப்படி இல்லாமல் இரண்டு தோள்களும் ஒரு தலையுமாயிருக்கும் நாங்கள், வேறொரு பொருள் சொல்கிறார். அப்படி இல்லாமல் இரண்டு தோள்களும் ஒரு தலையுமாயிருக்கும் நாங்கள் ஒருவரிடமும் மிகுதியாக ஈடுபடவில்லை. ஆதலால் நாங்கள் சிற்றின்பத்தில் மிகவும் ஈடுபடாமையாலே வாழ்ந்தோம் என்கின்றனர் என்று கூட ஒரு பொருள் சொல்லலாம். அப்படியின்றி பரஸ்பரஸ்ய பரஸ்பரஸ்ய சத்ருசௌ, பரஸ்பரஸ்ய சத்ருசௌ, ஒன்றுக்கொன்று ஒப்பானது என்கின்றபடியே ஒன்றுக்கு ஒன்று ஒப்பாயிருக்கிற தோள்கள் இரண்டினையும் ஒரு திருமுடியையும் உடையவராயிருக்கின்ற உம்மை கண்டு அடியவராகிய நாங்கள் ஒருவர் இருவர் அன்று எல்லோரும் ஒக்க வாழ்ந்தோம், பெருமானுடைய அழகினை கண்டு வாழ்ந்தோம் என்று சில சொற்களை வருவித்தும் சேர்த்து கொண்டும் பொருள் செய்து கொள்ளலாம். அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல், அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. அத்த எங்களை தோற்றுவித்தவனே, எம்பெருமான் எங்கள் தலைவனே, எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. எங்களை கொல்லாது விடுத்தல் வேண்டும். அஞ்சினோம் என்றவரை கொல்லுதல் உன் பெருமைக்கு ஏற்புடையதோ என்கிறார்கள். அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ, தோற்றொழிந்த நாங்கள் உங்களால் உயிரிழந்து விடுவோமோ என்று பயப்படுகிறோம். அதனாலே நாங்கள் அஞ்சினபடியே குறிக்கும் பொங்கத்தம் பொங்கோ என்ற ஒலியை எழுப்புவதே எங்களுக்கு தக்கது என்று கூறுகிறார்கள் இந்த பாசுரத்திலே அரக்கர்கள் ராமபிரானை பார்த்து. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். 10 நீள்முடியும் அவற்று இரட்டி பாழி தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்வால் வைத்து கெட்டான் செய்வதொன்றறியா அடியோங்கள் ஒத்த தோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம்.
அத்தோ அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் ராமபிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் உரைப்பெரு மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.